ஓம் நம சிவாய.
நேயர்களுக்காக டாரட் ரீடிங்கில் பிப்ரவரி மந்த் ராசி பலன் பார்க்க போகிறோம். மேசராசி நேயர்களுக்கு இப்போது டாரட் ரீடிங்கில் மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ஹைலைட்டடான விஷயம் என்னென்னா கமிட்மெண்ட். நான் உங்களுக்கு தேவையான பணம் ரிசீவ் ஆகுறது, அதே சமயம் மன சோர்வுகள் வந்து இந்த மாதம் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த கமிட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வேலை வியாபார விஷயமா டூ மச் கமிட்மெண்ட் இல்லை லோடடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்குதல், கடனை திருப்பி கொடுக்கறது, மற்றவங்களுக்காக கடன் வாங்குறது, இந்த விஷயமெல்லாம் வந்து மேசராசிக்கு இந்த மந்த்து நிறைய இருக்க போது, அதே சமயம் சிறு மனசோர்வு இருக்க போது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். மேசராசிக்கு ஹைலைட்டான விஷயம் எடுத்தாச்சு. இப்போ மனசோர்வு இல்லாமல் ரொம்ப ஓவர் பர்டன் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு எந்த விஷயத்துலையுமே யோசித்து அதோட ஃப்யூச்சர் என்னன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் செயல்படணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் ஃபேமிலி வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இந்த மந்த் வந்து கொஞ்சம் மூவ் ஆகும். ஃப்யூச்சர் அப்படின்னா இவங்களுக்கு கையெழுத்து போடுறோம், இவங்களுக்கு ஒரு அடுத்தவங்களுக்காக ஜவாப்தாரி போடணுமா, இல்லை ரெக்கமெண்ட் பண்ணணுமா, வேலையை ரெக்கமெண்ட் பண்ணணுமா, இல்லை ஏதாச்சும் பிள்ளையெல்லாம் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது அவசியம்தானா, இது நம்ம குடும்பத்தை பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து பண்ணணும். இல்லைன்னா அதோட எல்லா விஷயமும் உங்கள் தலையில் ஏறிக்கும். உங்கள் மேலே பழி சுமத்துறது, உங்கள் மேலே வந்து ட்ரிகர் பண்ணுறது எல்லாம் அவனால தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நடைபெறாமல் இருக்கணும். அப்படின்னா நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரே விஷயம் வந்து குடும்பத்தோட எல்லாம் ஆலோசிக்கணும். குடும்பத்தோட ஒரு கோயில் அந்த மாதிரி போயிட்டு வரணும். ஸோ இது வந்து உங்களோட இந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வழிவகுக்கும். இது தவிர ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தா நினச்ச இடத்துலேருந்து காசு பணம் வருவதற்கான, லோன் வருவதற்கான, எதிர்பார்த்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து மேஷராசிக்கு ஜாஸ்தி இருக்குது. தலைகீழாக வந்திருக்கிறதுனால ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிரிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். யூஸ்ஃபுல்லான பிரிவுனாலே ஒரு லாபம் சம்பாதிக்க இல்லை ஒரு விஷயத்துக்கு உபயோகமான ஒரு பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரிவாக இருக்கலாம். இல்லை குழந்தை பிறக்க போகுது, இல்லை குழந்தை வந்து குழந்தைங்களுக்கான படிப்பு விஷயத்திற்காக ஒரு பிரிதல் இருக்கலாம். இங்கே வந்து ஸ்கூல் எஜுகேஷன் அஃபோர்ட் பண்ண முடியல, வேற எங்கேயாச்சும் பண்ணலாம், இல்லை ஃபாரின்ல புள்ள படிக்கிறாங்க அவங்களுக்கு நான் போய் சமைச்சு போடணும், அந்த மாதிரி விஷயமா கூட இந்த பிரிவு இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல பிரிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இது ஏன் நல்லா யோசிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அந்த ட்ராவல் பண்ணுற விஷயத்தையோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது பண விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு மேசராசிக்கு பார்க்கலாம். நான் முன்ன சொன்னது வந்து பொதுவாக இந்த வருடம் இருக்க போகிறது. பண விஷயம் வந்து உங்களுக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான கார்டு 6 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. அதே சமயம் வந்து இந்த எம்பரர் வந்து அப்ரைட்டில் வந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு தேவையான பண வரவு வந்து கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வந்து ஒரு வேளை அந்த ஒரு வேலை இழந்துட்டீங்க, அந்த விஷயமா ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஒரு விஷயம் இழந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து திருப்பி கூப்பிடுவாங்கன்னு நீங்கள் வெயிட் பண்ண தேவை கிடையாது. அது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு புதுசான ஒரு இலக்கை நோக்கி உங்களோட டைரக்ஷனை மாற்றி அமைச்சுக்கிட்டு அதுக்காக நீங்கள் முன்னேறலாம். ஸோ பண விஷயமும் கொஞ்சம் திருப்தியாக வந்திருக்கு. உங்களோட டிரான்ஸ்ஃபர், உங்களோட பிரேக்கப் அப்படிங்கிறது, பிரிதல் அப்படிங்கிறது வந்து ஒரு உபயோகமான பிரிதலாக, ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இப்போ டாரட் ரீடிங் வந்து ரிஷபராசிக்காக பிப்ரவரி மந்த் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரிஷப ராசிக்கு வாவ் பாருங்கள், ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ், பணமழை. ஹைலைட்டடான விஷயம் ஃபஸ்ட்டு நம்ம எடுப்போம். இந்த ஒரு 3 ஹைலைட் எடுப்போமா? இந்த ரிஷபத்துக்கு வந்து இந்த மாதம் பிப்ரவரி மந்த்து பண விஷயம் இருக்கும். அதே சமயம் வந்து ஹைலைட்டடாக என்னென்னா ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் வந்திருக்கு. பணம் வந்து உங்களுக்கு இதை வந்து எப்படி எடுத்துக்கலான்னா, பணம் மழை வந்து உங்களுக்கு தாராளமாக நீங்கள் ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்து ரிவர்ஸு, ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து அப்ரைட் வந்திருக்கிறதுனால நீங்கள் இவ்வளோ நாள் உழைச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா வரப்போகுது அப்படிங்கிறது தான் இதோட முழுமையான அர்த்தம். கரெக்டு, இதோட முழுமையான அர்த்தம். ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்து ரிவர்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் எப்பவுமே ரிவர்ஸ் வந்தால் நம்ம இப்படி பார்க்கணும். ஸோ இந்த ரிவர்ஸ் வந்து இதை வந்து நமக்கு அப்ரைட் பண்ணி விட்றதுன்னு அர்த்தம். ஸோ எக்ஸலண்ட்டாக கார்டு வந்திருக்குங்க. நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கட்டும், ரிஷப லக்னமாக இருக்கட்டும், இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ஓவராலாக ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, வேலை செஞ்சதுக்கு இது நாள் வரைக்கும் உழைத்த உழைப்புக்கு உங்களுக்கு வெகுமதிகள் கண்டிப்பாக உண்டு. இது வந்து எந்த ரீதியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வீட்டுக்காக ரொம்ப உழைச்சிருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஏதோ ஒரு பங்கு பிரிக்கிறாங்க, பணம் பிரிக்கிறாங்க அப்படின்னா அதற்கான வெகுமதிகள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கலாம். அதே சமயம் ஒரு ஆஃபீஸில் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கலாம். அதே சமயம் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இதனாலும் இவ்வளோ நாள் வந்து பெரிய லாபம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தா கூட இந்த மாதம் வந்து நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அடுத்து வந்து எடுத்தோன்னே பணம் வந்துட்டது ஹைலைட்டுக்காக. இப்போ நம்ம வந்து வேலை விஷயம் அதுவுமே ஓரளவு நமக்கு அதிலே தெரிஞ்சிருச்சு. அப்போது புதிய பரிமாணம், அதாவது புதிய தொழிலும் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறது அதிலே தெரிஞ்சிருச்சு. அதனால் இப்போ நம்ம வந்து ரிஷப ராசிக்கு வந்து உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூப்பருங்க. இது வந்து எப்போவுமே இந்த கத்திகள் வந்து ஆரோக்கியத்தின் குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தலைகீழாக வந்திருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய கஷ்டம் வந்து முடிய போகுது. அதே சமயம் வந்து சில உங்களுக்கு வந்து பிடிவாதமாக இதை தரமாட்டேன் அப்படின்னு மறுக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேருந்துமே நீங்கள் வந்து நிறையா ஒரு பாசிட்டிவாக நீங்கள் பார்க்கலாம். அவங்க வந்து விட்டு கொடுத்து போகிற பாசிட்டிவாக பார்க்கலாம். அதே மாதிரி ஹார்வெஸ்ட் அப்படிங்கிறது, அதாவது ரிலாக்ஸான டைம் இது. நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய டைமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ உங்கள் கடனெல்லாம் அடைஞ்சு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதே சமயம் வந்து உங்கள் குடும்பத்துக்கான ஆரோக்கியமும் நல்லா இருக்குது அப்படின்னு வந்திருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லை. ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்க பட்சத்தில் தியானம், மூச்சு பயிற்சி அந்த மாதிரி நீங்கள் நிறையா எடுத்துக்க வேண்டிய இருக்கீங்க. ஸோ இதில் வந்து மேரேஜே நமக்கு வரல இல்லையா? ஸோ மேரேஜுக்கான ஒரு கார்டு எடுத்துப்போம். இந்த வாட்டி நீங்கள் யாராச்சும் இந்த மாதம் மேரேஜுக்காக வெயிட் பண்ணுறீங்க இல்லை லவ்க்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ 2 ஆஃப் ஸ்டார் வந்து நம்ம கத்தி ரிவர்ஸ் வந்தாலே கொஞ்சம் நல்லா தான். அதே சமயம் வந்து நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து அப்ரைட் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிகிறது என்ன அப்படின்னா உலகம், the world. இதுலேருந்து நமக்கு தெரிகிறது என்னென்னா இந்த மாதம் உங்களுக்கான காதல், இந்த மாதம் வந்து காதலுக்கான மாதமாக பிப்ரவரி 14 இந்த மாதம் ஒன்று இருக்கு இல்லையா, லவ்வர்ஸ் டே. ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு லவ்வர் கிடைப்பதற்கான இல்லை உங்களுக்கு ஒரு சோல்மேட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதை நீங்கள் வந்து கை கூடும் அப்படிங்கிறது தான் நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஓகே, மிதுனம் வந்து 9 ஆஃப் கப்ஸ் வந்து அப்ரைட் வந்திருக்கு. அண்ட் 4 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து அப்ரைட் வந்திருக்கு. அண்ட் 6 ஆஃப் வான்ஸ் வந்து ரிவர்ஸ் வந்திருக்கு. இது எதை குறிப்பது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து நல்லிணக்கமான ஒரு விஷயம் வந்து மிதுன ராசிக்கு கண்டிப்பாக நடைபெறும். எப்படி அப்படின்னா உங்கள் விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அந்த விஷ் என்னென்னா சேவிங்ஸாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு சேவிங்ஸை இழக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அதே சமயம் இழந்த அப்படின்னு நினைக்கிற வெற்றி வந்து திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுது. ஸோ நமக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்ய யாரும் இல்லை, இல்லை நமக்கு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், இந்த ஒரு கார்டை சப்போர்ட் பண்ணி வர எல்லா கார்டுமே நன்மைக்காக தான் கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக இந்த மந்த்து செலவுகள் கம்மி, சேவிங்ஸ் நிறையா உண்டு. அதே சமயம் வந்து ரொம்ப அலைச்சல் இல்லாமல், ரொம்ப ஒரு போராட்டம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான மந்த்தாக கூட இது இருக்கும். ஸோ மிதுனராசி நேயர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல மந்த்து. இப்போ வந்து விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டாகும் காசு விஷயத்துலன்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் பணம் புழக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து உடல் நலம், காதல் இதை பார்ப்போம். ஏன்னா நம்ம பிப்ரவரி மந்தில் இருக்கோம். கண்டிப்பாக காதலை பற்றி டாரட் வந்து ஸ்பெஷல் ஃபார் லவ் அண்டு அப்போ அப்ராடெல்லாம் டேட்டிங்க்காக பார்ப்பாங்க. எனக்கு டேட்டிங்க்கு ஆள் கிடைக்குமா அந்த மாதிரிலாம். ஸோ பிப்ரவரி மந்த் வந்து நம்ம அதையும் பார்ப்போம். ஸோ காதல், கல்யாணம் அண்ட் உடம்பு ஹெல்த் நல்லா இருக்குமா, மணி எப்படி இருக்கும். இப்போ வந்து நம்ம பணப்புழக்கம் செலவுக்கு லிக்விட் கேஷ் அப்படிங்கிறது கொஞ்சம் வேல்யூம் கம்மியாக தான் இருக்குது உங்களுக்கு. So strength, ace of wands வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் சேவிங்ஸ் அப்படியே இருக்கும், அது செலவாகாது. அதே சமயம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பணம் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை வெளியிலேருந்து நிறைய பணம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பணம் வருவதற்கான தாமதமாகவும் பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் என்ன விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் வந்துச்சு காசு விஷயமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு எய்ம் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும். ஒரு 10 லட்சம் அந்த இடம் விற்கணும், ஒரு 4 லட்சம் அந்த இடம் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று எய்ம் பண்ணியிருப்பீங்க. அந்த இது விஷ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அடுத்து வந்து ஹெல்த்து சூப்பருங்க. ஹெல்த் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சேரியாட் வந்திருக்காரு. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் பேர்டன் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகாது அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ஹெல்த்துக்காக எடுத்திருக்கோம். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா வளங்கள் பொருந்திய இளமையான ஒருத்தர் வர்றதுனால நல்லா ஹெல்த் உங்களுக்கு வந்து மெயின்டைன் ஆகும். போன ஹெல்த்து திரும்பி வரும். உடல்நல கோளாறில் இருந்தவங்க மீண்டெழுந்து வருவாங்க. அதனால் ஓவரால் இந்த மெடிசின் பேர்டன் இருக்காது. இப்போ இந்த 6 ஆஃப் பென்டக்கல்ஸை நம்ம ஒரு மெடிசின் மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெடிசின் போடுற வேலை இந்த மந்த்து கிடையாது. ஸோ நீங்கள் ஹெல்த் விஷயத்துலேருந்து ரிலீஸ் ஆகுறீங்க. அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் காதல், காதல், காதல். இப்போ பிப்ரவரி மந்த்துக்கான லவ் அண்ட் மேரேஜ் ரெண்டு பார்ப்போம். காதல் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதாவது நீங்கள் ஒரு 7 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு, அந்த டெவில் வந்து ரிவர்ஸ் வந்திருக்கு, அந்த மூன் வந்து அப்ரைட் வந்திருக்கு. இதில் என்ன அப்படின்னா, கல்யாணம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப சட்டுன்னு வரக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதே சமயம் காதலுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக ஒரு உறவு முறிஞ்சிருச்சுன்னு நினச்சிருப்பீங்க. அந்த உறவை மீறி இன்னொரு ஒரு சாய்ஸ் இருக்குது, நீங்கள் இன்னும் நிறையா கேட்கலாம் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் சொல்லுது. ஸோ ஒருவேளை நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுற ஆள் வந்து ஒத்துக்காமல் இருக்கலாம். ஸோ அதோட நிறுத்தாமல் உங்களுக்கான ஒரு விஷயம் வேறு இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வருடம் கண்டிப்பாக, இந்த பிப்ரவரி மந்த் கண்டிப்பாக லவ் சக்ஸஸ் இருக்குது. பட் அந்த லவ் மேரேஜில் ஒருவேளை ஏற்கனவே லவ் பண்ணுறவங்க மேரேஜில் முடியும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது முடிகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. Okay, thank you.